திருச்சிற்றம்பலம். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா. அன்பர்களே, வருகின்ற கார்த்திகை தீபத் திருவிழாவில் முதல் நாள் துர்க்கை அம்மன் உற்சவம் கார்த்திகை 16ஆம் நாள் 1/12/24. ரெண்டாவது நாள் விநாயகர் உற்சவம் 4/12/2024 புதன்கிழமை முதல் திருவிழா. பஞ்சமூர்த்திகள் வெள்ளி விமானங்கள், பஞ்சமூர்த்திகள் மூஷிகம், மயில், வெள்ளி அதிகார நந்தி, அம்சம் சிம்ம வாகனத்தில் உலா வருதல். இரண்டாம் நாள் திருவிழா 5/12/2024 விநாயகர் சந்திரசேகர் தங்க சூரிய பிரபை வாகனம், வெள்ளி இந்திர விமானங்கள். மூன்றாம் நாள் திருவிழா 6/12/2024 வெள்ளிக்கிழமை விநாயகர் சந்திரசேகர் பூத வாகனம். நான்காம் நாள் திருவிழா 7/12/2024 சனிக்கிழமை விநாயகர் சந்திரசேகர் நாகவாகனம், பஞ்சமூர்த்திகள் வெள்ளி கற்பக விருட்சம், வெள்ளி காமதேனு வாகனம், மற்ற வெள்ளி வாகனங்கள். 8/12/2024 ஞாயிற்றுக்கிழமை ஐந்தாம் நாள் திருவிழா விநாயகர் சந்திரசேகர் மூஷிக வாகனம், கண்ணாடி ரிஷப வாகனம், பஞ்சமூர்த்திகள் வெள்ளி மூஷிகம், வெள்ளி மயில், வெள்ளி பெரிய ரிஷப வாகனத்தில் சுவாமி உலா வருதல். ஆறாம் நாள் திருவிழா 9/12/24 திங்கட்கிழமை பஞ்சமூர்த்திகள் உலா, வெள்ளி ரதம், வெள்ளி இந்திர விமானம், இதர வெள்ளி விமானங்கள். ஏழாம் நாள் திருவிழா 10/12/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சமூர்த்திகள் மகாரதங்கள் தேரோட்டம். காலை 6 மணிக்கு மேல் 6:48 மணிக்குள் விருச்சிக லக்னத்தில் விநாயகர் தேர் முதலில் வடம் பிடித்து, அதுக்கப்புறம் பஞ்சமூர்த்திகள் மகாரதத்தில் புறப்பட்டு ஆஸ்தான மண்டபம் வந்து சேருதல். மறந்து விடாதீர்கள். ஏழாம் நாள் திருவிழா 10/12/2024 செவ்வாய்க்கிழமை தேரோட்டம், மகா தேரோட்டம், திரு அண்ணாமலையார் தேரோட்டம். அதுக்கப்புறம் எட்டாம் நாள் திருவிழா 11/12/24 புதன்கிழமை மாலை 4:30 மணிக்கு தங்கமேருவில் பிச்சாண்டவர் உற்சவம். இரவு பஞ்சமூர்த்திகள் குதிரை வாகனம். ஒன்பதாம் நாள் திருவிழா 12/12/24 வியாழக்கிழமை பஞ்சமூர்த்திகள் கைலாச வாகனம், காமதேனு வாகனம்.
10ஆம் நாள் திருவிழா வெள்ளிக்கிழமை 13/12/2024 அதிகாலை 4 மணிக்கு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. 10ஆம் நாள் திருவிழா வெள்ளிக்கிழமை 13/12/2024 கார்த்திகை மாதம் 28ஆம் நாள் அதிகாலை 4 மணிக்கு பரணி தீபம். பகல் பிரம்ம தீர்த்தத்தில் தீர்த்தவாரி. மாலை 6 மணிக்கு மகாதீபம் மலை மீது ஏற்றப்படும். இரவு பஞ்சமூர்த்திகள் தங்க ரிஷப வாகனத்தில் உலா வருதல். 14/12/24 தெப்பத் திருவிழா கார்த்திகை 29 நாள் இரவு 9 மணிக்கு சந்திரசேகர்.
15/12/24 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை உண்ணாமுலை தாயோடு திரு அண்ணாமலையார் கிரிவலம் வருகின்ற பெரும் நிகழ்வு. அன்பர்கள் உடனாக கிரிவலம் வரலாம். மிகவும் நன்று. சிவா திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே அண்ணாமலை மன்னா போற்றி.
கார்த்திகை தீபத்துக்கு அரோகரா.